அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 23/2/2025க்கான ஒரு காருண்யா ப்ளஸ்ஸு, ஞாயிற்றுக்கிழமை நடைபெறக்கூடிய காருண்யா ப்ளஸ்ஸுக்கு ஒரு சூப்பரான ஒரு கணிப்பை தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நீங்கள் டிஸ்பிளேயில் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, போன வாரம் அதே அக்ஷயா ட்ரா ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ட்ராவுக்கு நம்ம சேனல் மூலிமா கொடுத்த டைரக்ட் 4 டிஜிட்டு 1876, அடிஷ்னலாக கொடுத்த 4 டிஜிட்டில் 7876, 5876ங்கிறது 3 டிஜிட்டில் மாசாக வின்னிங் வந்திருக்கும். சரிங்களா? இதில் 876 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னோம். அது டைரெக்டாகவே வின்னிங் கொடுத்துச்சு. ஓகேங்களா? இதை பற்றி நிறையா ரிவ்யூ வந்து வீடியோஸும் அடுத்தடுத்த நாட்களில் போட்டிருக்கேன். அது ஏன் எடுத்தோம், எதனால் இந்த 4 டிஜிட் சூப்பராக நம்ம கொடுத்தோங்கிறத நம்மளோட கண்டினியூ வீடியோவை 2-3 வீடியோ போட்டிருந்தோம். 17, 18 அந்த தேதியில் போட்டிருந்தோம். அதை கொஞ்சம் தவறாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம எடுக்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி அதையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு 4 டிஜிட் கொடுத்தும் நம்ம யூடியூப் சேனல் மூலிமா அதிலிருந்து அதை சார்ந்த நண்பர்களிடமிருந்து எனக்கான ஒரு உதவி அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்து கேட்டேன். ஆனால் யாரும் எந்த ஒரு உதவியும் சரியாக செய்யலை. ரெண்டு ஒருவர் நண்பர்கள் செய்த உதவியே பெரிய உதவியாக இருந்தது. ஆனால் இதை வந்து நம்ம இவ்வளோ பெரிய 4 டிஜிட் வின்னிங் கொடுத்தும் பயன்பெற்றவர்கள் மத்தியில் வந்து நம்ம ஒரு பணத்தை கேட்குறதுங்கிறது எனக்கு சங்கடமான ஒரு சூழல். அதனால் யார்கிட்டையும் நான் கேட்கல. என்னோடய உழைப்புக்கு உண்டான ஊதியத்தை உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியும் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். பட் அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கல. சரிங்களா? அது இல்லாமல் என்னுடைய குழந்தையுடைய உடல்நிலை சரியில்லாமல் நம்ம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 9 மாதமாக ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. அதற்கான நம்ம தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கேட்கல. இருந்தாலும் என்னோடய உழைப்பு 2 மணி 3 மணினாலும் நம்ம வீடியோ வந்து நைட் டைமில் நம்ம போட்டிருக்கோம். நிறையா வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். அதை பார்க்கக்கூடிய பழைய ஃபாலோவர்ஸ் எல்லா நண்பர்களுக்குமே தெரியும். அதனால் இன்றைக்குமே வந்து ஒரு நல்ல பேட்டர்ன் தான், அதே போல் சேம் பேட்டர்ன் தான். இந்த ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயாவும் நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை வந்து வின்னிங்காக கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த ரிசல்ட்டு அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து 1876ன்னு சொல்லிட்டு டைரெக்டாக ஒரு 4 டிஜிட்டை நம்ம சேனல் மூலிமா கொடுத்தோங்கிறத நான் சொல்கிறேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த 23/2/2025 அக்ஷயாவுக்கான 690வது ட்ரா. சரிங்களா? இந்த ட்ராவில் நம்ம என்ன கணிப்புகள் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்ம போன வாரம் நம்ம கொடுத்த இந்த சார்ட்டில் மேக்ஸிமம் நம்ம என்ன பேட்டர்ன் போட்டோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த 398ங்கிறது 398ஆக ஏ போர்டில் முடியலாம், 997 997ஆக முடியலாம், 876ங்கிறது இந்த 876ஆக முடியும். ஆனால் அந்த 6ங்கிற நம்பரை ஏன் ஸ்பெஷலாக எடுத்தோம், அந்த 6 தான் சி போர்டில் வருங்கிறது எடுத்தோம் அப்படிங்கிறது அதுக்கு அடுத்த நாள் வீடியோவில் தெளிவாக நான் சொல்லியிருப்பேன். அது இல்லாமல் நம்ம டைரெக்டாக 4 டிஜிட் கொடுத்தது இந்த 1876. ஆனால் நான் கொடுத்த 3 4 டிஜிட் வந்து 78 76, 18 76, 58 76ன்னு சொல்லி கொடுத்துருப்பேன். சரிங்களா? அந்த 5 ஏன் நான் டி போர்டாக செட் பண்ணேன், 7 ஏன் டி போர்டாக செட் பண்ணோம் அப்படிங்கிற இந்த விஷயமும் நான் அதற்கான தெளிவான விளக்கத்தோடு வீடியோ வந்து ஆல்ரெடி போட்டிருக்கேன், நீங்கள் அதையும் பாருங்கள். அது எப்படி எடுத்திருக்கோம், அந்த 4 டிஜிட்டில் அந்த டி போர்டை எப்படி செட் பண்ணோம் அப்படிங்கிறதையும் தெளிவான விளக்கங்களோட பாருங்கள். சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரா 690வது ட்ரா அக்ஷயா ட்ரா 23ஆம் தேதி நடைபெறக்கூடிய சண்டே அக்ஷயா ட்ராக்கு. சரிங்களா? போன வாரம் நம்ம பார்த்தது 689வது ட்ரா அக்ஷயாவுக்கு 16ஆம் தேதி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். சரிங்களா? அப்போ இன்றைக்கான பேட்டர்ன் எப்படி உட்காரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது நம்மளோட பேட்டர்ன் சேம் அதே மெத்தடில் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த 610 இந்த 610வாக இந்த இடத்துல 0 முடியலாம். இந்த 689 இந்த இடத்துல 689 ஆக முடியலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல சி போர்டில் என்ன வரும் அப்படிங்கிறது தான் விஷயம். அப்போ 0ங்கிறது நமக்கு வந்து பி போர்டாகவும் ஏ போர்டில் 9 அப்படிங்கிற நம்பர் வந்து நம்ம செட் ஆகுது. இந்த பேட்டர்ன் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய M87 அப்படிங்கிற சி போர்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா M87 ஏ போர்டும் பி போர்டும் வந்திருக்கும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல வரக்கூடிய 09 அப்படிங்கிற நம்பர் இந்த இடத்துல 90வாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பேட்டர்ன் இந்த மாதிரி க்ளோஸ் ஆகிற வாய்ப்பு இருக்குது. எனக்கு வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஸ்பெஷலாக வந்து இன்றைக்கி சி போர்டில் 1 க்ளோஸ் ஆகிற மாதிரி தெரிகிறதுனால இன்றைக்கி நான் வந்து 1 ஸ்பெஷலாக எடுத்து இந்த இடத்துல 1 அதை நான் செட் பண்ணுறேன். சரிங்களா? எனக்கு இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டாக நீ 1 வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த 1 நான் எடுக்கிறேன். சரிங்களா? இந்த இடத்துல ஏன் 1 எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல 6 ஏ போர்டு, இங்கேயும் 6 ஏ போர்டு, இந்த இடத்துலையும் 6 சி போர்டாக வரலாம். ஒரு வேளை 1ங்கிற நம்பராக கூட வரக்கூடிய சான்சஸ் இருக்கிறதுனால இந்த நம்பர் எடுத்திருக்கேன். இதற்கான டி போர்டு, ஓகேங்களா? இதற்கான டி போர்டு அந்த 1 வந்து சி போர்டாக வரும் பட்சத்தில் டி போர்டாக 4 வரணும். சரிங்களா? அப்போ 4901 அப்படிங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி 4 டிஜிட்டில் வரணும் அப்படிங்கிறது என்னோடய கணிப்பு தான். சரிங்களா? நம்ம போன வாரம் வந்து நம்ம சண்டேயில் கொடுத்த நம்பர் வந்து டைரக்ட் 4 டிஜிட் நம்பராக வின்னிங் கொடுத்ததுனால இதே ஞாயிற்றுக்கிழமை நடைபெறக்கூடிய இந்த ட்ராவுக்கு 4901 வந்து டைரக்ட் 4 டிஜிட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். முடிஞ்சவங்க பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா மட்டும் இந்த 4901 சிங்கிள் ஷாட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். 3 டிஜிட்டில் ட்ரை பண்ணுறவங்க 901 பாக்ஸில் ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அதனால் எனக்கு வந்து இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டாக ஒரு வேளை கேம் சேஞ்ச் ஆகிற வாய்ப்பு இருந்தால், ஓகேங்களா, இந்த 901ங்கிறது 3 டிஜிட்டில் எழுதும்பொழுது 901லேருந்து 910 வரைக்கும் நான் எழுதுகிறேன். 909 அடுத்து 900, சரிங்களா? 900 அப்படின்னு சொல்லிட்டு எழுதுகிறேன். இந்த 10 நம்பரில் ஏதாவது இன்றைக்கி 4 டிஜிட் வரலாம். அதில் 4901 எல்லாத்துக்கும் டி போர்டு வந்து 4 தான்.
அது வேலை வச்சு தான் என்னென்ன போச்சு வந்து எல்லாத்தையும் பார்க்கணும். அந்த டியூப் எல்லாம் காஞ்சி.
இதில் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கக்கூடியது இந்த நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த 4901. ஒருவேளை கேம் வந்து ரொட்டேஷனில் இறங்கலாம். இறங்கும் பொழுது 4902. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல 4905ன்னு ஒரு நம்பர் எடுக்கிறேன். ஏன் அந்த நம்பர் எடுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும், இந்த இடத்துல 6 ஏ போர்டு, இந்த இடத்துல பி போர்டில் 6, இந்த இடத்துல சி போர்டில் 5 அல்லது 6 அல்லது 1 அப்படிங்கிற மாதிரி வரலாம். அதனால் இந்த இடத்துல நான் 5யும் செட் பண்ணுறேன். ஓகேங்களா? அப்போ அந்த 5 4905 அப்படின்னும் செட் பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்து இந்த 4900 மேக்ஸிமம் 00ல் கேம் இருக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் இந்த 1ஆம் தேதி ரிசல்ட் நான் சொல்லும் பொழுது என்ன சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 00ங்கிற நம்பர் அதிகபட்ச ரிசல்ட்டுகளை இந்த மாதம் கொடுக்கும் அப்படிங்கிறத 1ஆம் தேதி வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்கள். நம்ம சொல்லி எத்தனை ரெண்டு நம்பர் வந்து வின்னிங் வந்தது. ஃபாலோப்பில் 1551ன்னு கொடுத்தோம், 155 ரிசல்ட்டாக வந்துச்சு. ஓகேங்களா? அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா 1276 18 1768 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 17ஆம் தேதி, ஓகேங்களா, திங்கட்கிழமை நடைபெற்ற 17ஆம் தேதிக்கான 1768ங்கிற சாரி 2768ங்கிற 4 டிஜிட் வந்து நம்ம 16ஆம் தேதியே ஃபாலோ பண்ணுங்கள், 16ஆம் தேதியிலேருந்து 2 நாள் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னோம். நம்ம கொடுத்த 1876ங்கிற நம்பர் 4 டிஜிட்டில் ஞாயிற்றுக்கிழமை கொடுத்தாலும் அதுக்கு அடுத்த நாள் கொடுத்துருக்கக்கூடிய 2768ங்கிற 4 டிஜிட்டுமே நம்ம கொடுத்துருக்குறோம். பாக்ஸில் வின்னிங் வந்திருக்கோம், ட்ரை பண்ணுங்கன்னே சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அதனால் 0 அதிகபட்ச கேமில் இருக்குது அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். இதுதான் இன்னையோட கணிப்புகள். ஓகேங்களா? இதை எந்த அளவுக்கு நீங்கள் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதை அதிகபட்சமாக ட்ரை பண்ணி வின்னிங் வரல அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடாது. ஏன்னா இது போன வாரம் நடைபெற்ற அதே பேட்டர்னில் தான் இந்த வாரமும் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் லிமிட்டடாக ட்ரை பண்ணுறது ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். இன்றைக்கிலேருந்து ஒரு 3 நாட்கள், ஓகேங்களா, இன்றைக்கி தொடங்கி 3 நாட்களில் ஆல் போர்டில் 0110, சரிங்களா, அடுத்து 0550, ஓகேங்களா, 0220, இந்த நம்பர் எல்லாமே ஆல் போர்டில் வரக்கூடிய எண்கள். இந்த 0 வந்து தொடங்கும் பொழுது 10 610 அப்படின்னு சொல்லி ஒரு ரிசல்ட் வந்துச்சு. அந்த 610ன்னு ரிசல்ட் வரும் பொழுது 601ங்கிற நம்பர் 901ஆக இன்றைக்கி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால தான் இந்த 0110. ஓகேங்களா? மேக்ஸிமம் நம்ம வீடியோவில் அதிகபட்சம் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50-50 அப்படிங்கிற ட்ரா தான் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. அந்த ஞாயிற்றுக்கிழமை ஏன் வந்து முதல்ல ஆரம்பித்தாங்க, அதனோட முதல் ரிசல்ட் என்னன்னு நிறைய பேர் நான் வீடியோவில் கேட்டிருந்தேன். கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க 75-25ன்னு. அதுதான் சரியான விடை. ஓகேங்களா? 75-25 2022 ஓகேங்களா, 2022 தான் மே மாதம் 29ஆம் தேதி இந்த ரிசல்ட் வந்து 7525ன்னு 50-50 ட்ராவில் முதல் முதலாக தொடங்கி முதல் ரிசல்ட் வந்துச்சு.
சரிங்களா? அதாவது அந்த பேட்டர்னுக்கு உண்டான விளக்கங்களை அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அதனால் அந்த விஷயங்களை வந்து நான் ஏன் டி போர்டில் இந்த நம்பர் கொடுத்தோம், ஏன் அந்த நம்பரை வந்து ரிசல்ட் கொடுத்துச்சிங்கிறத சொல்கிறேன். இந்த மாதமோ அல்லது அடுத்த மாதமோ 50 50 அப்படிங்கிற ஒரு நம்பர் கண்டிப்பாக ஒரு 4 டிஜிட்டில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பேட்டர்ன்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளாக எடுத்து நம்ம கேமை கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நிறைய பேட்டர்ன்களை நம்ம செக் பண்ணிவிட்டு தான் இந்த மாதிரியான பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆகுது. அதில் இருக்கக்கூடிய பேர் நம்பர்ஸும் இதில் இருக்கக்கூடிய பேர் நம்பர்ஸும் மேட்சிங் ஆகிறதுனால இந்த மெத்தடை வந்து ரொம்ப சிம்பிளாக எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறவங்க அடுத்த 3 நாட்களில் இந்த நம்பரை ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இன்று முதல் 3 நாட்களில் மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணுறவங்க, ஓகேங்களா, ஃபாலோ பண்ணுறவங்க அந்த நம்பரை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து ஏ போர்டில் இல்லைன்னா ஆல் போர்டில் 7 1 அப்படிங்கிற நம்பர் வரலாம். சி போர்டில் 1 வரதுக்கான சான்சஸுமே இருக்குது. ஆல் போர்டாக ட்ரை பண்ணுறவங்க அட்லீஸ்ட் 7ங்கிற நம்பரை ஒரு 5 செட்டாவது ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஏன்னா 7 வந்து பார்த்திங்கன்னா கேமில் இருக்க மாதிரி தெரியுது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 9ங்கிற நம்பர் சி போர்டில் வருது. 9ங்கிற நம்பர் சி போர்டில் வரும் பொழுது ஏ போர்ட்லேயோ அல்லது ஆல் போர்டுலேயோ 7ங்கிற நம்பரோ 2ங்கிற நம்பரோ உள்ளே வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஏன்னா இது 2 7 9ஓட பேட்டர்ன். அதனால் 9 வர்றதுக்கு முன்னாடி 7 வரணும். ஓகேங்களா? 7 வராதனால 7 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் 7 கொஞ்சம் மினிமமாக ஒரு 5 செட்டாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டில் 1 முடிஞ்சதுன்னா ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபாலோப்பில் கொடுக்கக்கூடிய ஆல்ரெடி நம்ம 10 நாட்களாக ஃபாலோஅப் கொடுக்கக்கூடிய எண்கள் 99. சரிங்களா? 99 ஏசியில் மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் ஆல் போர்டில் 77ங்க நம்பர் பெண்டிங் இருக்குது, ட்ரை பண்ணிவிட்டு வாங்க. தினமும் ஒரு செட்டாவது ட்ரை பண்ணுங்கள். 3 டிஜிட்டில் நம்ம 10 நாளாக சொல்லக்கூடிய 3 டிஜிட்டு 471 741ங்கிற நம்பரை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. இன்னையிலேருந்தும் ஃபாலோ பண்ணுங்கள், இந்த மாத இறுதி வரை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கான வீடியோ வந்து இதுதான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்க்குறதுனால எந்த பிரயோஜனமும் இருக்காது, உங்களுக்கும் இருக்காது. இந்த வீடியோவை நம்ம ஞாயிற்றுக்கிழமை போன வாரம் பதிவிட்ட தேதியில் எத்தனை பேர் இதை பயன்பெற்றாங்க அப்படிங்கிறது அவங்கவுங்க மனசாட்சிக்கு கண்டிப்பாக தெரியும். தெரிஞ்சவங்க அட்லீஸ்ட் எனக்கு ஏதாவது ஒரு உதவிகள் செய்ய விருப்பம் இருந்தால் என்னுடைய ஜிபே நம்பர் 86 8608077521. அகெயின் வந்து நான் சொல்கிறேன், 8608077521. உங்களால் முடிஞ்சது என்னவா இருந்தாலும், அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு உதவி பண்ணுங்கிற மனசு இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறத நான் ரொம்ப ரெக்வஸ்ட்டாகவும் தாழ்மையோடும் கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? நம்ம டெலிகிராம் குரூப் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அதற்கான வீடியோ வந்து கண்டிப்பாக நாளைக்கு நான் போடுறேன். டெலிகிராம் குரூப்பில் இணைந்து கொள்ள நான் வந்து சிறப்பான ஒரு பேட்டர்னையும் கொடுக்க உங்களுக்கு ஆதரவு வேணும் அப்படின்னு சொன்னாலும் 9786777521 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க. டெலகிராம் குரூப்பில் விருப்பமாக இணைய விருப்பம் இருந்தால் மட்டுமே அதுக்கு ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அனைவருக்கும். இந்த நாள் வந்து போன வாரங்களை ஞாயிற்றுக்கிழமை நம்ம கொடுத்த வின்னிங் போல் இந்த வாரமும் நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங்கை கொடுத்து எல்லார் வாழ்விலும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மேலும் என்னோடய குழந்தை ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நான் சொல்லியிருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாப்பாவிற்காக உடல்நலம் நல்லாக பூரணமாக சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக் கொண்ட நண்பர்கள் அனைவருக்குமே இன்னும் ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, மீண்டும் பாப்பாவுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி அந்த குழந்தைய வந்து ப்ரேயரில் வச்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கி காலையிலையுமே ஒரு நண்பர் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தார். பிரதர், நான் கோயிலுக்கு போயிருக்கேன், நான் வந்து ஃபேமிலியோட கோயிலுக்கு வந்திருக்கேன், பாப்பாவோட பேரும் பாப்பாவோட வயதும் சொல்லுங்கள், நான் பாப்பாவுக்காக ப்ரேயர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது என் மனசை ரொம்ப அழுகிற ஒரு சூழ்நிலையை கொண்டு போணுச்சு. இப்படி ஒரு ஃபாலோவர்ஸ் நம்மகிட்ட இருக்காங்களா? நம்ம சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் நமக்கு வின்னிங் கிடைக்கல கிடைக்கிது அப்படிங்கிறத தாண்டி ஒரு குழந்தையுடைய உடல்நிலை சரியாகணுங்கிற மனசாட்சியோடு அவர் எனக்கு அந்த மெசேஜை போடும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் அவர்கிட்ட சொன்னேன், பாப்பாவோட பெயர் வந்து கனிஷ்கா ஸ்ரீ, வயசு 9, ஓகேங்களா. இதை நான் யூடியூப்பில் சொல்கிறனால நான் பயப்படலை, எதுவும் நான் வேதனையும் படலை, ஓகேங்களா. டி கனிஷ்கா ஸ்ரீ, குழந்தைக்கு வயசு 9, பூர்ணமாக உடல்நிலை சரியாகணுங்கிற மட்டும் எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்குவாங்க. வின்னிங் இன்றைக்கி வரும், நாளைக்கு வரும், நாளான்னைக்கு கூட வரும், ஓகேங்களா. ஆனால் நல்ல ஒரு மனிதர்களை இழந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நானும் வந்து இன்றைக்கி வீடியோ போட வேண்டாம்னு நினச்சேன். பட் ஒரு சில காரணங்களுக்காக இன்றைக்கி ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லி மனசார நான் வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி வின்னிங் வரலனாலும் இது போல் ஒரு பெட்டரான ஒரு 4 டிஜிட்டை என்னால் கொடுக்க முடியுங்கிறது என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்லாவே தெரியும். இதை தாண்டி எத்தனை தடவை நான் 4 டிஜிட் வின்னிங் கொடுத்துருக்கேன், எத்தனை முறை அவங்க பயன்பெற்றாங்க அப்படிங்கிறது அவங்க மனசாட்சிக்கும் தெரியும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கி வரல அப்படின்னாலும் என்றைக்கு வரணும் அப்படிங்கிற அந்த தகவலையும் நான் தரேன். இந்த மாதம் இறுதிக்குள்ளே இன்னொரு ரம்மி நம்பருக்கு உண்டான ஒரு பேட்டர்னும் இருக்குது, சரிங்களா. இன்றைக்குமே 901ங்கிறது ரம்மி நம்பர் தான், சரிங்களா. 901 அப்படிங்கிறதும் ரம்மி நம்பர் தான். போன வாரம் 890ன்னு சொல்லி முடிஞ்சது, இன்றைக்கி 091ங்கிற நம்பரில் தொடங்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம சேனல் மூலிமா புக்கிங் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விருப்பப்படுறீங்க, ஓகேங்களா. புக்கிங் செய்ய கேரளா லாட்டரி 3 மணிக்காக புக்கிங் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த 904712 5788 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் புக்கிங் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இவரிடம் புக்கிங் செய்து கொள்ளலாம். ஓகேங்களா? கால் பண்ண வேண்டாம், மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து அவர் கொடுப்பாரு. நீங்கள் அதை பார்த்துட்டு புக்கிங் செஞ்சுக்குங்க அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.